அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சர கணபதியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மளோட யூடியூப் பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள், சார் எல்லா கட்டத்துக்கும் விவரம் சொல்கிறீங்க, இந்த தந்தை ஸ்தானங்கிற இந்த ஒன்பதாம் பாதத்துக்கு ஏதாவது போடுங்களேன் அப்படின்னு ஒரு கிளையண்ட் வந்து நமக்கு வந்து பதிவு போட்டிருந்தார். அதனால் இன்றைக்கி வந்து ஒன்பதாம் பாகம் அப்படிங்கிற தந்தை சார்ந்த ஒரு சில கருத்து பரிமாற்றம் பண்ண போகிறோம். சரிங்களா? இது வந்து நம்ம கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருந்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது தந்தை மகன் உறவு நிலை வந்து கொஞ்சம் சரியில்லை. முக்கியமாக அப்பா சொல்லுகின்ற விஷயங்களை பையன் வந்து காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு வந்து ஜாதகம் உணர்த்தினது. அவங்க வேற ஒரு காரியத்துக்காக ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அப்படி வரும்பொழுது நம்ம அந்த ஒரு பாயிண்டை சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஏன் நம்ம அப்படி அந்த பாயிண்டை சொன்னோம் அப்படின்னோம்னா, அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா தனுசு அட்சலக்கணம் மூலம் மூன்றாம் பாதம் இயங்குது. அப்படி இயங்கும்போது ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிற பாக்யாதிபதியாகவும் தந்தை ஸ்தானாதிபதியாகவும் இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகமாகவும் இருக்கின்ற நம்ம சிம்மத்தின் நம்முடைய கிரகமாக இருக்கின்ற நம்முடைய சூரிய மகாதேவர் தனுசு அட்சலக்கணத்துக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் இருக்கிறோம். சரிங்களா? அப்படி இருக்கிறனால அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான புரிதல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதை என்னென்ன பண்ணலாம் சொல்லலாம் அப்படின்னா, மூலம் ஒன்று போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் தகப்பன் சொல்கிற கேட்க மாட்டார். வேலை அப்படிங்கிற இந்த பத்தாம் இடத்திற்கு, சரிங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியமாக இருக்கும். ஆனால் ஏஎல்பிக்கு அது ஆறு. அப்படின்னா தகப்பனார் பையனுடைய வேலை பற்றின ஒரு சில கருத்துக்கள் தெரிவித்தார்னா அதை வந்து ஏற்றுக்கிட மாட்டார் அப்படின்னு தான் உணர முடியும். அப்படின்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கொஞ்சம் புரிதல் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும் அப்படின்னு உணர முடியும். இது போல தான் இந்த ஒரு ஜாதகமும். பையன் வந்து வெளிநாட்டிலேருந்து இந்தியா வந்திருந்தாங்க. வரும்பொழுது ஒரு இந்தியாவில் வந்து ஒரு நல்ல வேலைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னா ஃபாரின் சம்மந்தமான வேறு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் நான் போகணும் அப்படிங்கிறாரு. அப்பா வந்து கல்யாணம் முடித்து வாழ்க்கை எங்கள் இந்தியாவிலேயே முக்கியமாக தமிழ்நாட்டிலே செட்டில் ஆகி இரு, போதும், சம்பாரிச்சது போதும். அவங்க வந்து ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்டாஃபு, ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ஒரு பையன்தான், நல்லா சம்பாதிச்சான், வண்டி வாகனங்கள் சொத்து சுகம் அனைத்தும் இருக்குது. இனிமேல் நீ சம்பாரிச்சு என்ன செய்ய போகிற, ஒரு திருமணத்தை முடி அப்படிங்கிறாங்க. பையன் இல்லை, நான் வெளிநாடு போகணும், மேற்கொண்டு வெளிநாடு போகணும், எனக்கு இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. அவருடைய வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு. சரிங்களா? அப்போனா இவ்வளோ வயசு ஆச்சுல, முதல்ல கல்யாணத்தை முடிப்போம் அப்படின்னா எனக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் தான் நான் திருமணம் முடிப்பேங்கிறாரு. சரிங்களா? இவங்க இந்த பையனை விரும்பி வருவது போல் ஒரு பெண் குடும்பத்தார் வந்து விரும்பி வர்றாங்க, நாங்கள் வரன் கொடுக்க ரெடியாக இருக்கிறோன்னு. அந்த பெண்ணும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி, பேங்க் எம்ப்ளாயி. சரிங்களா? அப்படின்னா பெண் வீட்டுக்காரங்களே நாங்கள் திருமணம் முடிக்க ரெடி, பையனுக்கு வேலை கிடைக்கிறப்ப கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயும் திருமணத்துக்கு சரிங்கிறாங்க, தந்தையும் கல்யாணம் முடிங்கிறாங்க. இவர் எனக்கு வேண்டாங்கிறாரு. நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது திருமணத்திற்கான எதிர்பாராத திடீர் திருமணத்திற்கான காலமாக போகுது. இந்த தருணத்தில் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. கல்யாணம் முடிங்க முதல்ல, வேலை பின்னாடியே வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? நம்ம இதை ஏன் அந்த பதிவை சொல்கிறோம்னா, தந்தை சொல்லுகின்ற பேச்சுக்களை தந்தை சொல்லுகின்ற விஷயங்களை ஜாதகர் அப்படிங்கிறவர், அதாவது அட்சய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல தந்தை ஸ்தானாதிபதியாக சூரியன் இருக்கிறனால தந்தை சொல்ல அவர் கேட்க மாட்டார். நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி என்ன சொல்லியிருக்காங்க, தந்தை சொல்லை கேட்டால்தான் ஒரு ஜாதகருடைய எதிர்காலத்திற்கான முன்னேற்றங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. சரிங்களா? எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கணுமா அப்பா அப்படிங்கம்பாங்க. அப்படின்னா இவர் இங்கே அப்பா சொல்லுவதையே அவர் கேட்கல அப்படின்னா அவருடைய எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் அமையுது. அப்படின்னால அப்பா சொல்கிறத கேட்டுக்கணும். ஏன் அப்பா சொல்கிறத நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னோம்னா, ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் வெவ்வேறு விதமான கட்டங்கள்ல அப்படி அமர்ந்திருப்பாங்க. இந்த அமர்கின்ற தன்மையை யார் கொடுக்கிறார் என்றால் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற தந்தை தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால தந்தையின் முக்கியத்துவத்தை நம்ம ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கிற கிரகங்கள், கிரகங்களுடைய இணைவுகள், அந்த தன்மையை வச்சு கூட நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கிட முடியும். நம்ம அப்பா வந்து நமக்கு நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா அப்படிங்கிறத ஜாதக கட்டத்தில் இருக்க கிரகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்புறம் அட்சயலக்னம் அப்படிங்கிறது வந்து நம்ம நகலும் தன்மை கொண்டது. பத்து வருஷத்துக்கு ஒரு நகலும். அப்படி நகலும் பொழுது இன்னைக்கு தந்தை ஸ்தானம் எப்படி இருக்குன்னா தந்தைக்கும் மகனுக்குமான புரிதல் சரியில்லை. அட்சய லக்னத்திற்கு ஆறில், ஆனால் தந்தை ஸ்தானத்திற்கு ஒன்பதில். பாருங்கள், ஒன் ஒம்போதுலேருந்து என்னம்னா இது ஒன்று ரெண்டுன்னு என்னம்னா இது வந்து ஒன்பதுன்னு ஆகிடும், சாரி பத்துன்னு ஆகிடும். அப்புறம் தந்தைக்கு வந்து மன அழுத்தம், அதாவது தந்தை ஸ்தானத்து வந்து என்னம்னா இது வந்து பத்தாம் இடம் ஆகிடும். அப்புறம் தந்தைக்கு வந்து மகனால் மன அழுத்தங்கள் இருக்கணுங்கிற பிராப்தம் இந்த பத்தாண்டு காலங்கள் இப்படித்தான் போகும். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோங்களேன், எனக்கு வந்து தனுசு ஆட்சி லக்கணம் போகுது. சரிங்களா? அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகர ஆட்சி லக்கணம் போகும். அப்படி போகும்பொழுது எனக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெற்றவர் சுக்கிரன். அப்போனா எனக்கு வந்து என்னுடைய மூத்த குழந்தையால் மன அழுத்தம் இருக்குங்கிறது என்னுடைய ஜாதக இயல்பு. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு ஜாதகத்துலையுமே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் பையனுக்குமான தொடர்பு அப்படின்னு வந்து கொஞ்சம் முரண்பட்டு காணப்படும். ஆதிபத்தியங்கள் அடிப்படையில் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமர்வுகளை வச்சு கண்டுபிடிக்க முடியும். இந்த ஜாதகத்தில் என்ன சொல்லுது, தனுசு ஆட்சி லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னா சூரியன். அவர் வந்து நல்ல ஸ்தானத்திற்கு உரியவர், நல்ல ஆதிபத்தியத்தன்மை இருக்குது சூரியனுங்கிறது. ஆனால் அவர் அமர்ந்த இடம் சரியில்லை. சரிங்களா? அப்படின்னா இப்படி நம்ம எடுத்துக்க முடியும். அப்படின்னா அவரவர்கள் குடும்பத்தில் தன்னுடைய தகப்பனாரை மதிக்கும் பொழுது வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு ஜோட வித்தையை கண்டுபிடித்து கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிந்து செல்ற அனைத்துக்குமாக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்றோம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்லியிருக்கிறாங்களே, அதனால் தந்தையை மதிப்போம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.